எனக்கு விழுப்புரத்துக்கு போகிற ரூட் வந்துச்சேன். விளம்பரம் மாவட்டம் பாருங்க.
நத்தம் அருகே வெடி தயாரிக்கும் போது ஏற்பட்ட விபத்தில் இருவர் பலி. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே ஆவிச்சிப்பட்டியை சேர்ந்தவர் செல்வம். இவருக்கு சொந்தமான ஆவிச்சிப்பட்டி அருகே பூலாமலை அடிவாரத்தில் உள்ள தோட்டத்தில் வெடி தயாரிக்கும் பணியில் சிவகாசியை சேர்ந்த பணியாளர்கள் ஈடுபட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வெடி தயாரித்திருந்த பொழுது கருமருந்தை இவர்கள் வெடி தயாரிப்பில் பயன்படுத்தினார்கள். அப்பொழுது திடீரென வெடித்து இருவரின் உடல்களும் சிதறின. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த நத்தம் காவல்துறையினர் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் உடல் சிதறி பலியான இறந்தவர்களின் விவரம் குறித்து அடையாளம் காண முடியவில்லை என போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. பட்டாசு ஆலை உரிமையாளர் செல்வம் தலைமறைவாகிவிட்டதால் அவரை தேடும் பணியில் போலீசார் தீவிரமாக இருந்து வருகின்றனர். மேலும் சம்பவ இடத்தில் துணை கண்காணிப்பாளர் முருகேசன், நத்தம் இன்ஸ்பெக்டர் தங்க முனிசாமி தலைமையிலான இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வெடிவிபத்தில் இருவரும் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.